உங்கள் கர்மவினை குறைந்து வருகிறது என்பதற்கான அறிகுறிகள். உங்களுக்கு பாதிப்பை தந்த இடங்கள் அல்லது சூழலை மீண்டும் பார்க்கும்போது சோகத்தையோ கோபத்தையோ தூண்டுவதற்கு பதிலாக நீங்கள் அமைதியை உணர்வது கர்மவினை குறைந்து வருகிறது என்பதை குறிக்கிறது. சில நேரங்களில் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக, நிம்மதியாக அல்லது அமைதியாக உணர்வீர்கள். கடந்த கால பிரச்சனைகள் தீர்வது, நீங்கள் தொடர்பை இழந்தவர்களுடன் மீண்டும் இணைவது, முடிக்க முடியாத வேலையை முடிப்பது போன்ற கனவு வருவது கர்ம வினைகள் தீர்கிறது என்பதை குறிக்கிறது. உங்களை காயப்படுத்திய நபர்கள் மீது கோபம், ஆத்திரம் அல்லது பழிவாங்கும் உணர்வு ஆகியவை குறைந்து அல்லது காணாமல் போகும். அவர்களை மறந்து விடுவீர்கள் அல்லது அவர்கள் மீதே இரக்கம் ஏற்படும். காலக்கெடு அல்லது அட்டவணையை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட மாட்டீர்கள். பொதுவாக நீங்கள் திருப்தியாக உணர்வீர்கள். கடிகாரத்தை பார்த்து கொண்டே ஓட வேண்டும் என்ற நிலை மாறி காலமும் நேரமும் கொடுக்கும் அழுத்தத்தில் இருந்து விடுபட்ட உணர்வை பெறுவீர்கள். எழுதுதல், ஓவியம் வரைதல் அல்லது சிக்கல்களை தீர்ப்பது போன்ற உங்களுக்கு தெரியாத திறன்கள் அல்லது ஆர்வங்களை திடீரென்று நீங்கள் கண்டறியலாம். கர்ம வினைகளால் இருந்த தடைகள் நீங்கும். புதிய, எளிமையான, திரிஷான உணவுகளை விரும்பி சாப்பிடுவீர்கள். உணவைப் பற்றி பெரிதாக கவலையும் படமாட்டீர்கள். உங்கள் கடந்த காலத்தின் கடினமான பகுதிகள் கூட இப்போது அர்த்தமுள்ளதாக இருக்கும். சவால்கள் உட்பட உங்களின் அனைத்து அனுபவங்களுக்கும் நீங்கள் நன்றியுள்ளவர்களாக உணர்கிறீர்கள். மழையின் சத்தம், சூரியனின் வெப்பம், காற்று அல்லது இலைகளின் சலசலப்பு முன்பை விட உங்களுக்கு நெருக்கமாக உணர்வீர்கள். தள்ளி போடுதல், தாமதப்படுத்துவது அல்லது மிகையாகச் சிந்திப்பது போன்ற கடினமான பழக்க வழக்கங்கள் தாமாகவே உங்களை விட்டு நீங்கும்.